மலை எனவும், மலையின் உயரத்தில் குறைந்ததனை குன்று எனவும், குன்றிலும் உயரத்தில் குறைந்ததனை கரடு எனவும் பாறை எனவும் பெயரிட்டு அழைத்தனர். குன்றை அடுத்துள்ள ஊர்கள் குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி என வழங்கப்பெற்றன. குட்டப்பாறை, சிப்பிப்பாறை, பூம்பாறை, மட்டப்பாறை, மணப்பாறை, வால்பாறை என்னும் ஊர்களும் இருக்கின்றன. மலையைக் குறிக்கும் வடசொல் கிரி என்பதாகும். எடுத்துக்காட்டு கிருஷ்ணகிரி, கோத்தகிரி, சிவகிரி, நீலகிரி என்பன மலையை ஒட்டி எழுந்த ஊர்ப் பெயர்களே. குறிஞ்சி நில மக்கள் மலையிலிருந்து பிற இடங்களுக்குச் சென்று தங்கிய போதும் தங்கள் நிலப்பெயரை மறவாது ஆழ்வார்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, மொடக்குறிச்சி எனப் பெயர் வைத்துக் கொண்டனர் போலும். குறிஞ்சி என்னும் சொல்லே மருவிக் குறிச்சி என ஆயிற்று எனலாம். அத்தி மரங்கள் சூழ்ந்த ஊர் ஆற்காடு எனவும், ஆலமரங்கள் நிறைந்த ஊர் ஆலங்காடு எனவும், கலாச் செடிகள் நிறைந்த ஊர் கலாக்காடு எனவும், மாமரங்கள் இருந்த ஊர் மாங்காடு எனவும், பனை மரங்கள் நிறைந்திருந்த ஊர் பனையபுரம் எனவும் தம் இடத்தைக் குறிப்பிட்டனர் மக்கள் பெயரிட்டு. கால்நடைகளுக்கு ஆபத்து நேராவண்ணம் இருப்பதற்காக வேலி கட்டி மக்கள் பாதுகாத்தனர். அவ்வூர்களை பட்டி, பாடி என்று கூறினர். எடுத்துக்காட்டு ஆட்டையாம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகூடல்பட்டி, சின்ன கொல்லப்பட்டி, பெரிய கொல்லப்பட்டி. நீர்வளமும் பயிர் வளமும் செறிந்த மருத நிலக் குடியிருப்பும் ஊர் என வழங்கப்பட்டது. எடுத்துக்காட்டு ஆறுகள் பாயும் இடங்களில் ஆற்றூர் எனவும் அது பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவி உள்ளது. கடம்பமரம் சூழ்ந்த பகுதி கடம்பூர், கடம்பத்தூர். தென்னை சூழ்ந்த பகுதி தெங்கூர். புளிய மரங்கள் அடர்ந்த பகுதி புளியங்குடி, புளியஞ்சோலை, புளியம்பட்டி. குளம், ஏரி, ஊருணி முதலிய நீர்நிலைகளை உருவாக்கி அவற்றோடு ஊர்ப் பெயர்களையும் இணைத்தனர். சீவலப்பேரி, புளியங்குளம், பேராவூரணி, மாங்குளம், வேப்பேரி என்பன. கடற்கரைக்கு அருகில் உள்ள பேரூர்கள் பட்டினம் எனவும், சிறிய ஊர்கள் பாக்கம் எனவும் பெயர் பெற்றிருந்தனர். நெடிய கடற்கரையை உடைய தமிழகத்தில் பரதவர்கள் வாழ்ந்த ஊர்கள் கீழக்கரை, கோடியக்கரை, நீலாங்கரை என பெயர் பெற்றிருக்கின்றன. மீனவர்கள் வாழும் இடங்கள் குப்பம் என்னும் பெயரைச் சேர்த்து பல்கிப் பெருகி வருகின்றன. நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை 72 பாளையங்களாகப் பிரித்து தம் ஆளுகைக்கு உட்படுத்தினர்கள். அவர்கள் ஊர்ப் பெயர்களுடன் பாளையத்தைச் சேர்த்து வழங்கினார்கள். அவ்வாறு பெயர் பெற்ற ஊர்கள் ஆரப்பாளையம், ராசபாளையம், கணக்கம்பாளையம், குமாரபாளையம், கோபிசெட்டிபாளையம், கோரிப்பாளையம், மேட்டுப்பாளையம். கல்வெட்டுகளில் காணப்படும் மதிரை மருதையாகி இன்று மதுரையாக மாறியுள்ளது. கோவன்புத்தூர் என்னும் பெயர் கோயமுத்தூராகி இன்று கோவையாக மருவி உள்ளது.